கோபிச்செட்டிப்பாளையத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பள்ளி கட்டடங்கள், வகுப்பறை, ஆய்வுக்கூடங்கள், தங்கும் விடுதிகள், கலையரங்கங்கள் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளதுடன் சுமார் பதினோராயிரத்து முன்னூறு மாணாக்கர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்பது தெய்வ புலவர் திருவள்ளுவர் வாக்கு. அதன்படி அழிவில்லா செல்வமான கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மாணாக்கர்களின் கல்வித் தகுதியை உயர்த்த பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார். தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அரசு பள்ளியில் பயிலும் மாணாக்கர்களுக்கு அனைத்து வசதிகளை பெற்று படிப்பில் சிறந்து விளங்க பதினான்கு வகையான கல்விப் பொருட்கள், ஏழை மாணாக்கர்கள் மேல்நிலை கல்வியை தொடர ஊக்கத்தொகை என எண்ணற்ற உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் மாணாக்கர்கள் குறித்த நேரத்தில் பள்ளியை சென்றடைய விலையில்லா மிதிவண்டிகளும் ஏழை மாணவர்களின் கனவாக இருந்த மடிக்கணினிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் மட்டும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பள்ளி கட்டடங்கள், வகுப்பறை, ஆய்வுக்கூடங்கள், தங்கும் விடுதிகள், கலையரங்கங்கள் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளதுடன் விலையில்லா கல்விப் பொருட்கள் மற்றும் பதினோராயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு மாணாக்கர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளும் வழங்கப்பட்டுள்ளன. இதனால் பயனடைந்துள்ள கோபிச்செட்டிப்பாளையம் பகுதி மாணாக்கர்களும் பெற்றோர்களும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
அம்மா அவர்கள் வந்து நோட்டு புத்தகங்கள் தந்திருக்காங்க. அதை கொண்டு வரக்கு புத்தக பையும் அவங்களே தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வரைபடங்கள் எல்லாம், நில வரைபடங்கள் எல்லாம் அவங்களே தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து சத்தான உணவு சாப்பிட்றதுக்காக எங்களுக்கு சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்காக நாங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வர தேவையில்லை. லெவன்த் டுவெல்த்து வந்து வந்து முடித்த உடனே எங்களுக்கு மிதிவ மிதிவண்டி, அப்புறம் மடிக்கணி இதெல்லாம் தராங்க. இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் வந்து நைன்த்து டென்த்தோட நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி நிறுத்தாமல் இருக்கிறதுக்காக எங்களுக்கு வந்து உதவித்தொகையெல்லாம் தந்திருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வேறு ஊர்லேருந்து இங்கே வரோம் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இலவசமாக பயணச்சீட்டு தந்திருக்காங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது இந்த மாதிரி எங்கள் அப்பா அம்மா கூட செய்யதில்லை. இந்த மாதிரி அம்மா செஞ்சதுக்கு எங்கள் பள்ளியோட மாணவர்கள் சார்பாகவும் எல்லாரும் சார்பாகவும் நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
நம்ம அம்மா அவர்கள் வந்து எங்களுக்கு மிதிவண்டி கொடுத்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. நாங்கள் வந்து டியூஷன் போகிறதுக்கும் மற்ற சம்மந்தப்பட்ட படிப்பு சம்மந்தப்பட்ட எங்கே செல்கிறதுக்கு வேணாலும் எங்களுக்கு இலவசமாக கொடுத்துருக்குறாங்க மிதிவண்டி. அதனால் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முதலமைச்சர் அம்மாவுக்கு நாங்கள் எல்லா மாணவர்களையும் அனைவரும் நன்றி சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். எங்களை மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நைன்த்து முடிச்சு டென்த்து போகிறேன்னா அதுக்கு வந்து இலவசமாக எல்லாமே தர்றது வந்து இந்த அம்மா தான். நம்ம எனக்கு வந்து பேக் எல்லாமே அம்மா தான் தராங்க. கலர் பென்சில், சைக்கிள், லேப்டாப் எல்லாமே அம்மா தராங்க. இது புத்தகம், அப்புறம் நோட்டு இதெல்லாம் வந்து அம்மா தரதுனால எனக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. எங்கள் பேரண்ட்ஸ் வந்து செய்யாததெல்லாம் அம்மா செய்கிறாங்கன்னா அதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்க தெரிவிச்சுக்கிறோம்.
அவங்களுக்கு என்னென்ன ஸ்கூலில் படிக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ காலணியிலிருந்து பை, பென்சில், நோட் புக்கு எல்லாம் கொடுத்து அவங்க நல்லா படிக்கணும் அப்படின்ட்டு. அவங்க வந்து நடந்து போனால் அவங்களுக்கு கால் வலிக்கும். அப்பா அம்மாவை வந்து சைக்கிள் அவங்க வாங்கி கொடுக்க முடியாது. அதனால் அம்மா அவங்க வந்து அவங்க வந்து வருத்தப்படக்கூடாதுன்னு அவங்களுக்கு சைக்கிள், அப்புறம் ப்ளஸ் டூ முடித்து லேப்டாப் எல்லாமே பண்ணி தராங்க. அது மாதிரி எண்ணற்ற திட்டங்கள் தினம் தினம் அம்மா வந்து ஒரு தாய் உள்ளத்தோட நம்ம குழந்தைகளுக்கு நாம் எப்படி பார்ப்போமோ அதை மாதிரி நம்ம தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யணும்னு தினம் ஒரு திட்டத்தை அறிவித்து அவங்க வந்து நம்மளுக்கெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால் அம்மா மீண்டும் அவர் அவங்களோட ஆட்சி தொடரும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அவர் வெற்றி அடைந்து மீண்டும் அவர்கள் முதல்வராவார்கள். எங்கள் அனைவரும் மீண்டும் அம்மா முதல்வராக அனைவரும் பாடுபடுவோம். அம்மாவுக்கு வெற்றி, வெற்றி, வெற்றி.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்ற குறளுக்கேற்ப முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்டு வரும் கல்வி புரட்சி மாணாக்கர்களின் ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும் என்பதில் ஐயமில்லை. Jaya Plus செய்திகளுக்காக கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து தர்மராஜன்.